கீர்த்தி சுரேஷை வைத்து சாமர்த்தியமாக காய் நகர்த்தும் விஜய். அதிரடியாக அரசியல் களத்தில் இறங்கும் கீர்த்தி சுரேஷ். கோலிவுட் சினிமாவின் நம்பர் ஒன் நடிகராக இருக்கும் விஜய் சர்ச்சைகளில் சிக்குவதிலும் நம்பர் ஒன் தான். விஜய் என்றாலே எப்படி த்ரிஷா என்று ஒரு பக்கம் சொல்வார்களோ அதே போல்தான் மறுபக்கம் கீர்த்தி சுரேஷ் என்றும் சொல்வார்கள். பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல படங்களில் நடித்து இன்று Tamil cinema வின் முன்னணி நடிகையாக கீர்த்தி சுரேஷ் திகழ்கிறார். இவர் தற்போது அரசியலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட ரகு தாத்தா என்ற படத்தில் நடித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இப்படத்தின் ப்ரமோஷனுக்காக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கீர்த்தி சுரேஷ் அரசியல் வருகை குறித்து பேசியது விஜய்க்கும் கீர்த்திக்கும் இடையே தொடர்பு இருப்பதாய் உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரியில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிதாக கட்சியை தொடங்கினார். தற்போது கைவசம் இருக்கும் படங்களை எல்லாம் முடித்துவிட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முதல்வராகி தமிழகத்தில் அடிப்படை அரசியல் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன் என அறிவித்திருந்தார். அப்போது அவர் அரசியலில் என்ட்ரி கொடுப்பதற்கு முன்பே தன்னுடைய படங்களில் அரசியல் பேச ஆரம்பித்தார். குறிப்பாக தலைவா, சர்க்கார் போன்ற படங்கள் எல்லாம் அரசியல் கதையிலேயே உருவாகியிருந்தது. இந்நிலையில் விஜய் எப்படி முதலில் படத்திலிருந்து அரசியல் பேச ஆரம்பித்தாரோ தற்போது கீர்த்தி சுரேஷும் விஜயின் அதே ஃபார்முலாவை பின்பற்ற தொடங்கியுள்ளார். அதனால் கீர்த்தி சுரேஷ் இந்த மாதிரியான படங்களில் நடிப்பதற்கு பின்னாலிருந்து கீ கொடுப்பது நடிகர் விஜய்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது சமீப காலமாகவே கீர்த்தி சுரேஷ் தமிழ்நாட்டில் தேர்வு செய்து நடிக்கும் படங்கள் எல்லாம் புரட்சிகரமாகவே இருக்கும். குறிப்பாக மாமன்னன், சர்க்கார், சரோஜா தேவியின் வாழ்க்கை வரலாறு, தற்போது ரகு தாத்தா என ஹீரோயின்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரும் படங்களிலும் அரசியல் அதிகம் பேசப்படும் படங்களில்தான் நடித்து வருகிறார். இந்நிலையில் இதற்கு காரணமே நடிகர் விஜய்தான் என்றும் அவர்தான் இந்த மாதிரியான அரசியல் படங்களில் நடிக்க சொல்கிறார் என்றும் தெரிய வந்துள்ளது. ஏனெனில் எதிர்காலத்தில் விஜய் தொடங்கியுள்ள கட்சியில் கீர்த்தி சுரேஷ் கொள்கை பரப்பு செயலாளராகவோ நட்சத்திர பேச்சாளராகவோ அல்லது வேறு சில முக்கிய பொறுப்புகளிலோ அமர்த்தப்படுவார் என சொல்லப்படுகிறது. இதனால்தான் நடிகர் கீர்த்தி சுரேஷ் அரசியல் கதை நிறைந்த படங்களை தேர்வு செய்கிறார் என கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் தற்போது அதை உறுதிப்படுத்தும் வகையில் நடிகை கீர்த்தி சுரேஷ் சமீபத்தில் கலந்து கொண்ட ஒரு நேர்காணலில் விஜயிடம் உங்கள் கட்சி பெயர் நல்லா இருக்கிறதே, எனக்கு ஒரு சீட்டு போட்டு கொடுங்கள் என கேட்டு இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர் ஒருவர் ரகு தாத்தா படத்தில் இந்தி திணிப்பு பற்றி பேசியுள்ளீர்கள், அது அரசியல் ட்ரெண்டாக போகிறதே என்று கேள்வி எழுப்பியதோடு விஜய் சார் அரசியல் கட்சி தொடங்கியுள்ளார், நீங்கள் அவருடன் நட்பாக இருக்கிறீர்கள், இதனால் அவருடைய கட்சியில் இணையப் போகிறீர்களா என்று கேள்வி கேட்டனர். இதனை கேட்ட கீர்த்தி சுரேஷ் இப்போதைக்கு நடிப்புதான், அரசியல் ஆசை இருக்கு, வரவேண்டும் என்ற எண்ணமும் இருக்கு, எதிர்காலத்தில் அரசியலுக்கும் வரலாம் என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில்தான் ஏற்கனவே விஜய் தான் எம்ஜிஆர், கீர்த்தி சுரேஷ் ஜெயலலிதா என பலரும் விமர்சித்து வந்த நிலையில் தற்போது இது உண்மையாக போகிறது என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.